சந்தோஷமான நிகழ்ச்சியில் நான் கலந்துருக்கிறேன். பாராட்டப்பட வேண்டிய விஷயம், நண்பர் திருமாவளவன் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு
பெசன்ட்
பெசன்ட் நகர் அந்தோணி தொடர்ந்து 60 நாளைக்கு அவர் பல நற்பணிகள் ஏழைகளுக்கு, ஊனமுற்றவங்களுக்கு, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர் தொடர்ந்து சேவைகளை பண்ணிட்டு வர்றார். அதாவது நண்பர் திருமாவளவனை நினச்சி எனக்கு பெருமையாக இருக்குது. அவருடைய தம்பிகள் வந்து அவருடைய பிறந்தநாள் ஆகஸ்டே போயிடுச்சு, ஆகஸ்ட் 17 நினைக்கிறேன் போயிடுச்சு.
ஆகஸ்ட் 17
ஆனால் இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு
மூணாவது நாளுங்க.
53வது நாள் தொடர்ந்து இப்படி அவருடைய தம்பிகள் வந்து நற்பணிகளை செஞ்சுட்டு வராங்க.
பெசன்ட்.